பாகிஸ்தானில் இருந்து பிரிகிறது balochistan. 9 வருடத்திற்கு முன்னாடியே சொன்னார் நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல். அது எப்படி குறிவைப்பது போல சொன்னார். அப்படியே சீக்கிரமா, அதுவும் வெகு சீக்கிரமா அது அப்படியே நடக்க போகுது. இந்திய எல்லையில சீனா படுத்தக்கூடிய கம்ப்ளீட்டா தொல்லை நமக்கு, பாகிஸ்தான் எல்லையில சீன ஆதரவோடு கொடுக்கக்கூடிய குடைச்சல், இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வெகு சீக்கிரமா கிடைக்க போகுது. நம்ம தலை நம்மளே மண்ணவாரி கொட்டிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஏற்கனவே பொருளாதாரத்துல படுமோசமாக பெரும் கஷ்டத்தை சந்தித்து வரக்கூடிய பாகிஸ்தானுக்கு அடுத்த மிகப்பெரிய தலைவலியா இருக்கக்கூடியது பாகிஸ்தான் எம்பி மௌலானா அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது பாகிஸ்தான் இரண்டாக பிரிய போகிறது என்ற வார்த்தை தான். இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு பாகிஸ்தானையே அலற விட்டு இருக்கு. உலக நாடுகளும் உற்று நோக்கிக்கிட்டு வராங்க. என்னடா இது உலக அரசியல், ட்ரம்ப் வந்தவுடன் தான் இவ்வளவு மாற்றமா அப்படின்னு நினைக்க தோணும். இல்ல பிரதமர் நரேந்திர மோடி, ட்ரம்ப் இவங்க ரெண்டு பேரும் சந்திச்ச பிறகுதான் இந்த விஷயம் வெளியே வருதா அப்படின்னு நினைக்க தோணும். இதுக்கு நடுவுல நம்ம பிரதமர் வரக்கூடிய மே மாசம் ரஷ்யா வேற போறாரே, புதினை வேற அங்க பார்க்க போறாரே, அதுவும் ஏதாவது சம்பந்தப்பட்டு இருக்குமா அப்படியும் நினைக்க தோணும். அடுத்து என்ன நடக்குமோ? இப்படி இந்திய பிரதமர் மோடி, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புதின், இந்த மூன்று பேரும் இந்த மூன்று நாடுகளும் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கு அப்படின்னு தோணுது இல்லையா? இப்ப நான் பாயிண்ட்டுக்கு வரேன். பாகிஸ்தான் எம்பி மௌலானா, மத தலைவர், நீண்ட காலமா அரசியல்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் ஃபஸ்லூர் ரஹ்மான். ஸோ பாகிஸ்தான் உடைய போகுது, balochistan தனியாக பிரிய போகுது, இப்படி ஒரு விஷயத்தை அவர் சொல்லி இருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், 1971 இந்தியா பாகிஸ்தான் போர் உருவாகி பாகிஸ்தான் இரண்டு துண்டாக உடைந்து வங்கதேசம் என்ற நாடு உருவாச்சு. அது போலவே இப்பவும் மீண்டும் பாகிஸ்தான் இரண்டாக உடைஞ்சு balochistan தனியாக பிரிய போகுது. balochistan பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பல விஷயம் இருக்கு. இதுல 37 மாவட்டம் இருக்கு இந்த பலுசிஸ்தான்ல. ஆனா நிர்வாகத்திற்கு ஏற்ற மாதிரி வசதியா 8 டிவிஷனா பிரிச்சிருக்கிறாங்க. இந்த 8 டிவிஷன் கீழே தான் இந்த 37 மாவட்டங்களும் நிர்வாகம் செய்யப்படும். அப்படின்னா இருக்கக்கூடிய, அதாவது இதுல இருக்கக்கூடிய 8 டிவிஷன்ல 5ல இருந்து 6 டிவிஷன் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு கேட்க தொடங்கிட்டாங்க. அது இப்ப தொடங்கல, பல ஆண்டுகளாக இருக்கு. பட் இப்ப வந்து வலுப்பெற்று இருக்கு. அதாவது பலூச்சிஸ்தான்ல வசிக்கக்கூடிய பெரும்பாலான 2 டிவிஷனை தவிர்த்து 6 டிவிஷனும் தனி நாடு வேணும்னு இப்ப பயங்கரமா கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதற்கான பின்னணி என்ன அப்படின்னு நம்ம முழுசு பார்க்கலாம். பாகிஸ்தான்ல balochistan, கைபர் பக்துன்வா, பஞ்சாப் மற்றும் சிந்து, அது மட்டும் இல்லாம இஸ்லாமாபாத் கேபிட்டல் டெரிட்டரி, இது எல்லாமே இந்த எல்லை பகுதியில் ஷேர் பண்ணுது. பாகிஸ்தானை பொறுத்த வரையும் balochistan தான் மிகப்பெரிய மாகாணம். இது பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த நிலப்பரப்பை வச்சு கம்பேர் பண்ணும்போது 43% balochistan மட்டுமே இருக்கு. இந்த balochistan தன்னுடைய எல்லை பகுதியில எப்படி வந்துட்டு மற்ற நாடுகளோட பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னா ஆப்கானிஸ்தான், ஈரானோட பகிர்ந்து, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது கடல் பக்கமா இருக்கு. balochistan என்னவோ 43% நிலப்பரப்பை கொண்டிருந்தாலுமே கூட இங்கு வாழக்கூடிய மக்கள் வெறும் 1.5 கோடி மட்டும்தான். பாகிஸ்தான்ல, அதாவது மற்ற 3 மாகாணங்கள்ல வாழக்கூடிய மக்கள் தொகை வந்து 25 கோடி. ஏன் balochistan மக்கள் தொகை இவ்வளவு குறைவா இருக்கு, இந்த இடம் எப்படி இருக்கணும்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நம்ம பரந்து விரிந்த ஒரு நிலப்பரப்பு, வறண்ட நிலப்பரப்பு, மலை குன்றுகள் ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். ஆனா கனிம வளம் சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் balochistan. பலுசிஸ்தானை பொறுத்த வரையிலும் தங்க தாமிரம் இப்படி பல கனிம வளங்கள் அங்க நிறைஞ்சிருக்கு அப்படி சொன்னாலும் கூட, எப்படி இங்க ஆத்து மணல் கொள்ளையடிக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் அந்த இடத்துலயும் கனிம வளங்களை அதிகமா கொள்ளடிக்கிற ரெண்டு விஷயம் பார்க்கும்போது பாகிஸ்தானும், அதாவது இந்த balochistan மாகாணம் தவிர்த்து மற்ற இருக்கக்கூடிய 3 மாகாணமும் சைனாவும் தான். அதனாலதான் இன்றைக்கு வரைக்கும் balochistan வாழக்கூடிய 1.5 கோடி மக்கள் எந்த ஒரு வசதியும் இல்லாம, பொருளாதார வசதியும் இல்லாம, போதிய பாதுகாப்பு, அதாவது அடிப்படை வசதி கூட எதுவுமே இல்லாம தவித்து கொண்டே இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் பல ஆண்டு காலமாகவே இங்கு வாழக்கூடிய மக்கள் நாங்க பாகிஸ்தானே கிடையாது, அதாவது பாகிஸ்தானியர்களே கிடையாது, வேறு இனத்தவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால தொடர்ந்து போராடிக்கிட்டும் வராங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா BLA, Baloch liberation army. இவங்க சாதாரண ஒரு அமைப்பா தொடங்கி இப்போ மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்து பாயிண்டை பிடிச்சு பேசி போராட்டத்துல இறங்கி பெரிய கலேபரமே நடத்திக்கிட்டு வராங்க. இவங்க கேட்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளவு நாள் தான் நீங்களே ஆட்டையை போட்டுட்டு இருப்பீங்க, பலூச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய வளங்கள் எங்களுக்கு தான் இனிமேல் சொந்தம், உங்களுக்கு கிடையாது, இனி எங்களுடைய கனிம வளங்களை எடுக்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு மிகப்பெரிய போராட்டமே இப்ப வெடிச்சிருக்கு. 1964 balochistan முன்னணி அமைப்பு என்ற ஒன்று உருவாச்சு. 1970களுக்கு பிறகு பல இடங்களில் போராட்டமும் இவங்க நடத்தினாங்க. அதன் பிறகு 2000ல தான் BLA, Baloch liberation army அப்படின்னு உருவாச்சு. இந்த BLA மற்றும் பலுச்சிஸ்தானில் வாழக்கூடிய மக்கள் இந்த அளவுக்கு எதிர்க்க காரணமே கனிம வளங்களை சுரண்ட சீனர்களை வேலைக்கு அமர்த்தி அங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை சுரண்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இல்லையா, அது ஒரு காரணம். அதே மாதிரி பஞ்சாப் மக்களை பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடியவங்க பயங்கரமா எதிர்க்கிறாங்க. Because சைனாவும் இங்க இருக்கக்கூடிய பஞ்சாபும் தான் இந்த கனிம வளங்களை எல்லாமே சுரண்டுது அப்படின்னு ரொம்ப தீவிரமா அங்க நம்புறாங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் பாகிஸ்தான் அரசை கண்டாலோ பாகிஸ்தான் ராணுவத்தை கண்டாலோ balochistan மக்களுக்கு சுத்தமா ஆகவே மாட்டேங்குது. சரி, நீங்க தான் சுரண்டிட்டு போறீங்க, எங்களையாவது வாழ வைக்கலாம் இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா. சோ இந்த ஒரு வெறுப்புல தான் இப்போ வந்து பலுச்சிஸ்தான்ல இருந்து இவ்வளவு பெரிய போராட்டம் வெடிச்சிருக்கு.
ஆனாலும் மீண்டும் மீண்டும் பாகிஸ்தான் அரசு ராணுவமும் சேர்ந்து கொண்டு balochistan மக்களுக்கு இன்னொரு வழியில டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி? நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி balochistan தன்னுடைய பார்டரை ஆப்கானிஸ்தானுடன் பகிர்து. இந்த பாக் ராணுவம் நேரடியாக தாக்குதலை நடத்துறதை காட்டிலும் ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் இருந்து தான் balochistan மக்களை தாக்குதல் பண்ணுவாங்க. இதுதான் வழக்கமாவே கொண்டு வச்சிருக்காங்க அவங்க. இதனாலதான் balochistan மக்களுக்கு பாகிஸ்தான் மேல ரொம்ப வெறுப்பாகவும் இருக்கு. இது அடுத்த ஒரு டென்ஷன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமே ஆகாது. அதே போல பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஆகாது. ஆனா ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஆகும், அதாவது ஒத்து வரும். ஆப்கானுக்கு இந்தியா அவங்க கஷ்ட காலங்கள்ல இப்ப வரைக்கும் கூட துணை நிற்கிறாங்க, பொருளாதார உதவியும் செய்யறாங்க. ஆனா பாகிஸ்தான் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த balochistan இப்படியெல்லாம் பண்றதுக்கு முக்கிய காரணமே இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எங்க போற மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த கதை தான் இங்க போய்கிட்டே இருக்கு. இந்தியாவை சும்மா சும்மா குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த விஷயத்துல இந்தியாவுக்கு வந்து இன்வால்மெண்ட் கிடையாது. இப்ப முக்கியமான 3 விஷயத்தை பத்தி பேசலாம். முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா தற்காப்பு மட்டும்தான். அதுக்கு அடுத்தபடியா தற்காப்புக்காக தாக்குதல் நடத்துவது, அதுக்கு அடுத்தபடியா நேரடியாக தாக்குவது. இதுல இரண்டாவதாக இருக்கக்கூடிய தற்காப்புக்காக தாக்குதல் நடத்தும் உத்தியை தான் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் முன்னெடுத்து இருக்கிறாரு. ஏன் இந்த இடத்துல திடீர்னு அஜித் தோவல் வராரு அப்படின்ற எண்ணம் வரும். ஜஸ்ட் வெயிட் அண்ட் சி என்று நான் சொல்றேன். பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் 6 பேரு பஞ்சாப் மாநிலம் பதான்கோட் விமானப்படை தளத்தில் தாக்கிய பிறகு இந்தியா எப்படி பதிலடி கொடுத்தது என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதே போல 2008 மும்பையில் நடந்த மோசமான தாக்குதல் நம்ம எல்லாருமே அறிஞ்சிருப்போம், கண்டிப்பா மறக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. இப்படியான நிலையில 9 வருடங்களுக்கு முன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் பாகிஸ்தானுக்கு அன்றே மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்தார். அது என்ன அப்படின்னா, 100 கல்லை என் மீது தூக்கி எறியலாம், அதுல 90 கல்லை நான் நிறுத்தினால் கூட 10 என்னை காயப்படுத்தும், என்னால வெற்றி பெற முடியாது, ஆனா நான் தடுப்பேன், அதுவே திருப்பி அடிச்சா தாங்க மாட்டேன். நீங்க ஒரு மும்பை சம்பவத்தை செய்திருக்கலாம், ஆனா அதற்கு பலுச்சிஸ்தானை இழப்பீர்கள் என்று அன்றே சொல்லியிருந்தாரு நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல். அன்றைக்கு சொல்லும் போது ஏதோ மெடிசின் போடுற மாதிரி சொல்லி இருப்பார்னு நம்ம நினைச்சிருக்கலாம். ஆனா சொல்லி 8 வருஷத்துல கில்லி மாதிரி அப்படியே நடக்குது பாகிஸ்தான்ல. இப்ப தினமும் சில பல பாக் ராணுவ வீரர்கள் அடித்து நொறுக்கப்பட்டு இறக்குறாங்க. பல இடங்கள்ல வன்முறை தாண்டவம் ஆடிக்கிட்டே இருக்கு. ராணுவம் மற்றும் போலீஸ் நிலையங்கள் தீ வைத்து கொளுத்தப்படுது. balochistan பல பகுதிகள் பாக்கிலிருந்து துண்டிக்கப்பட்டு இருக்கு. இப்ப ராணுவம் 1948 பலூன் மக்களை மிகவும் கீழ்த்தரமாக மற்றும் கேவலமாக நடத்தி இருக்கு. பலூச்சின் வளங்கள் சூறையாடப்பட்டு அரசியல்வாதிகள் மற்றும் ராணுவ அதிகாரிகள் கொள்ளையடித்து தங்களை வளர்த்து கொண்டு பலூச் பிரதேசத்தை கேவலமாக நடத்தி இருக்கிறாங்க. அதுதான் வரலாறே சொல்லுது. பாக் ஆட்சியாளர்களும் ராணுவமும் பாகிஸ்தானை மாற்றான் தாயை விட ரொம்ப கேவலமா நடத்தி இருக்கிறாங்க. பாக் வந்து எப்பவுமே பாகிஸ்தான் பஞ்சாபியர்களால் மட்டுமே ஆளப்பட்டு வந்து இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இத மற்ற பகுதியினர் ஆரம்பத்துல கண்டும் காணாமலும் இருந்தாங்க. இதே போலதான் 1971 முந்தைய கிழக்கு பாகிஸ்தான், அதாவது இன்றைய பங்களாதேஷ் நடத்தப்பட்டு இருக்கு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற பல அராஜகங்கள் அதிகரித்ததே தவிர குறையவே இல்லை. பலூச்சும் இன்ஃபேக்ட் அதை விட ரொம்ப மோசமாக தான் நடத்தப்பட்டு இருக்கு. பிராக்டிகலா சொல்லணும் அப்படின்னா பலூச்சில் தான் முக்கிய துறைமுகங்கள் கராச்சி மற்றும் கதார் இருக்கு. இத பாக் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்தியாவிற்கு ஆப்பு வைக்கணும் அப்படின்னு நினைச்சு சைனாவிடம் தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க. பல கோடி ஊழல் நடந்துச்சு. ஆட்சியாளர்களும் இராணுவமும் கொள்ளை அடிச்சாங்க. சைனா பலூச் பகுதியில் தனது அராஜகங்களை நடத்தியது. பலூச் மக்கள் பல கொடுமைகளை அனுபவிச்சாங்க. எவ்வளவு சொல்லியும் கூட பாக் அரசோ அல்லது இராணுவமோ கண்டுக்கவே இல்லை இதை பத்திட்டு. ஸோ பலூச் மக்கள் வந்துட்டு போராட்டத்துல இறங்கினாங்க, வேற வழியே இல்லாம. சீனா கவதார் போர்ட் கட்டுறத Balochistan Liberation Army, that is BLA கடுமையாக எதிர்த்தாங்க. சீனர்கள் மீது பல தாக்குதலை நடத்திக்கிட்டாங்க. பல சீனர்கள் இதனால இறந்தும் போனாங்க. பல சமயம் துறைமுக கட்டுமானங்கள் கூட வேலைகள் நடத்தப்படாமல் நிறுத்தப்பட்டது. ராணுவ பாதுகாப்புடன் பல முறை மீண்டும் அந்த வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. BLA சீனர்களையும் இராணுவத்தையும் சேர்த்து தான் தாக்குனாங்க. இந்த இடத்துல பாகிஸ்தான் பலூச் மக்களை இந்தியர்கள் தான் தூண்டி விடுறாங்க அப்படின்னு உலகம் முழுவதும் குறை சொல்லிக்கிட்டு வராங்க. இஸ்லாமிய நாடுகளை கூட அடைச்சி அப்படின்னு பாகிஸ்தானை ஒதுக்குனாங்க. துருக்கி மட்டும்தான் இந்த இடத்துல அப்பப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, உதாரணம் சொல்லணும் அப்படின்னா காஷ்மீர் விஷயம் வரும்போதெல்லாம் ஆதரவு தெரிவிப்பாங்க பாகிஸ்தானுக்கு. சவுதி, அமீரகம் போன்ற பல இஸ்லாமிய நாடுகள் புறங்கையால ஒதுக்கியது பாகிஸ்தானியையும் துருக்கியையும். இதற்கிடையில தான் பாகிஸ்தான் பொருளாதாரம், நிதி நிலைமை, விலைவாசி உயர்வு என பல பிரச்சனைகள் தலை விரித்து ஆடுச்சு. பல பாக் ஆதரவு பயங்கரவாதிகளும் முகம் தெரியாத மர்ம நபர்களால் கொல்லப்பட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க இந்த இடத்துல வந்துட்டு இந்த கம்யூனிட்டி வயலன்ஸ் இந்த காரணங்களுக்காக பல பேர் நான் இங்க சொல்லல. ஸோ நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பாகிஸ்தான் வழக்குல கில்கிஸ்ட் பல்கிஸ்தான், அதாவது POK, Pakistan occupied Kashmir வந்து இந்தியாவுடன் இணைய காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா நம்ம இந்தியாவோட இணைய போறோம்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்களும் பார்லிமெண்ட் மற்றும் அசம்பிளி இடங்களை வந்து அறிவிச்சிருக்காரு. விரைவில் இணையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேற்குல பொறுத்த வரைக்கும் கைபர் பக்தூன் இந்த பகுதியை ஆப்கானிஸ்தான் தன்னுடைய இடம் அப்படின்னு பாகிஸ்தானை மிரட்டி ராணுவம் மற்றும் போலீஸ் மீது பல தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானை நிலைக்குலைய வச்சிருக்கிறாங்க ஆப்கானிஸ்தான். அநேகமா அந்த இடங்களை இழந்து விட்டது அப்படிதான் இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகணும். சோ அந்த இடங்களையும் ஆப்கான் வந்து பறிமுதல் பண்ண போறாங்க. இதுக்கு நடுவுல ஆப்கானிஸ்தான் ஆட்சியின் பிரதிநிதி அலுவலகம் டெல்லியில திறக்க இந்திய அரசு ஒப்புதலும் அளித்து இருக்கு. தெற்குல balochistan, அதை பற்றி விரிவாக இப்ப நம்ம பார்த்திருப்போம். இதை தவிர முக்கிய நிகழ்வா ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஆகஸ்ட் 2024 பலூச் பயங்கரவாதிகள் அவர்கள் வந்து தங்களை வந்து பலூச் சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னு அவங்கள அழைச்சிப்பாங்க. ஒரு தேர்ந்த கோஆர்டினேட்டட் ஆக்ட் மூலமா 130 பாக் ராணுவ வீரர்களையும் கொன்றிருக்காங்க. நினைச்சு பாருங்க, சக்ஷ்கம் வேலையில சைனா போட்ட road, that is BRI Belt and Road Initiative and CPEC திட்டத்தின் கீழே, CPEC that is China Pakistan Economic Corridor, இந்த ரெண்டு திட்டத்தின் மூலமாக போடப்பட்ட இந்த ரோடு வந்து பிஓகேல தான் இருக்கு. That is Pakistan occupied காஷ்மீர்ல இருக்கு. பிஓகே வந்து இப்ப இந்தியாவுடன் சேரும் பட்சத்தில் என்ன ஆகும் நீங்க நினைச்சு பாருங்க. அதே போல பலூச்சில் உள்ள சைனா கட்டிய குவாதார் போர்ட், இந்த போர்ட் ரொம்ப முக்கியம். அதிகபட்சமா ஒரு வருஷத்துல balochistan பாகிஸ்தான்ல இருந்து பிரிந்து தனி நாடாக தன்னை அறிவிக்கும். அதை UNO அங்கீகரிக்கும். இந்தியா அந்த தனி நாட்டை UNOல ஆதரிக்கும். பாகிஸ்தான் 4 தனி நாடுகளாக துண்டாடப்படும். அதுவும் இந்தியா இந்த இடத்துல ஒரு புல்லட் கூட வீணாக்காம பாகிஸ்தான் வந்துட்டு எப்படியெல்லாம் துண்டாடப்படுது அப்படின்னு நீங்க பார்க்கலாம். ஆனா இந்த இடத்துல காங்கிரஸ் என்ன செஞ்சுச்சு? ஆக 9 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் என்ன சொல்லி இருந்தாரோ அது இன்னைக்கு பல வருடங்களுக்கு பிறகு இது அப்படியே நடக்குது. சொன்ன மாதிரியே பாகிஸ்தான் வந்து துண்டாடப்படுகிறது, balochistan பாகிஸ்தான்ல இருந்து பிரிகிறது. பிரியும் தருவாயில அவங்க இந்தியாவுக்கு எப்படியும் ஆதரவு தெரிவிப்பாங்க. இன்னொரு பக்கம் ஆப்கானும் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கும். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மற்ற 3 மாகாணங்கள் அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு படி இருப்பாங்க. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இந்தியா கிட்ட மட்டும் போராடிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் வந்து ஆப்கான் கிட்ட போராடிக்கிட்டு இருந்தாங்க பாகிஸ்தான். ஆனா இதன் பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பக்கம் ஆப்கான் கூடவும் போராடணும், இன்னொரு பக்கம் இந்தியாவு கூடவும் போராடணும், இன்னொரு பக்கம் balochistan கூடவும் போராட வேண்டிய நிலைமை வரும். இதுல balochistan தனியா பிரியும் பட்சத்துல சைனாவுக்கு ஏற்கனவே போர்ட் கொடுக்காங்க, இடமெல்லாம் கொடுத்துருக்காங்க, வேலைப்பாடுகளும் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு balochistan மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ சைனாவுடைய அதிகாரிகளும் சைனாவுடைய வேலையாட்களும் அங்க தங்க கூட அனுமதிக்க போறது கிடையாது. ஸோ அவங்க பண்ணிருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் என்ன ஆகும் அப்படின்ற மிகப்பெரிய கேள்விகள் எழுந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ பிஓகே இந்தியாவுடன் இணைஞ்சது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பிஆர்ஐ இப்போ இனிஷியேட் பண்ணி ரோட் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ரோட் மூலமா கனெக்ட் பண்ணணும் பல நாடுகளோட அப்படி சொல்லிட்டு ட்ரீம்ல இருக்கக்கூடிய சைனா பிஓகே இந்தியாவோட இணைஞ்சது அப்படின்னா எப்படி எந்த பக்கம் உள்ள போக போறாங்க? இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இந்தியா பல ஆண்டுகளாக பெருசா மிகப்பெரிய எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்காம இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜி எவ்வளோ அழகா ஃபாலோ பண்ணிட்டு 8 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே இப்போ பாகிஸ்தான்ல இருந்து balochistan விரைவில் பிரிய போகிறது என்ற ஒரு விஷயத்தை இந்த பதிவோட இறுதியா சொல்லி முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.